என் மூஞ்ச பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? பயங்கரமாக இருக்கா? தூங்கி எஞ்ச மாதிரி இருக்கா? ஆமாங்க ஆமாம், ஒரு மணி நேரமாக லைவ் பார்க்குறேன் அப்படின்ற பேரில் தூங்கிட்டேன். சரி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தவங்ககிட்ட கேட்டேன், சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்க என்ன சொன்னாங்க, நான் தூங்கிட்டு இருக்கேங்க, thanks எழுப்பி விட்டதுக்கு அப்படின்றாங்க. இந்த மாதிரி தான் இந்த இளவெடுத்த சீசன் இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பரவாயில்ல, இந்த ஒரு சீசன் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த சீசன் நம்ம ரிவ்யூ பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரியும் அவங்க சொன்னாங்க என்கிட்ட. நல்லா ரெஸ்ட் எடுங்க பரவாயில்ல அப்படின்னு. ஹை கன்றாவி சீசன்ரா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்னும் மூணாவது ரவுண்டு ஆரம்பிக்கல. மூணாவது ரவுண்டுக்கு ஒரு ப்ரொமோ வந்திருக்கு பார்த்தீங்களா ஹாட் ஸ்டாரில். விக்ரம் வந்து வெறுப்பேற்றி எல்லாத்தையும் வந்து இப்போ கசகசன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுதுல்ல. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் யார் யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, 8 மணிக்கு வந்துருச்சு, அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக 2 டாபிக். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஒரு லைக்கை போட்டுக்கோங்க, சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 தமிழில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையிலேயே ஒரு மோசமான ஒரு டாஸ்க் பிக் பாஸில். வாழ்க்கையிலன்னு சொல்கிறத விட வரலாற்றிலேயே இப்படி ஒரு மோசமான டாஸ்க் வந்து பார்த்ததில்லை. இதில் இவங்க விளாண்டே இருப்பாங்களாம் குத்த வச்சுக்கிட்டு. வினோத் சொல்கிறார், சைலண்ட்டாக இந்த கேம் ஆடணும் அப்படின்றார். யோ, சைலண்ட்டாக எப்படி ஆட முடியும்? இப்போ விக்ரம் எஃப்ஜே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து வினோத் கடுப்பாயிட்டு இப்போ பார்வதியையும் கனியும் கத்திட்டு இருந்தார், எதுக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு, என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. உடனே திருப்பி விக்ரமும் விஜய் எஃப்ஜேயும் சொல்லிட்டாங்க, ரொம்ப அதுதாங்க என்டர்டைன்மெண்ட்டு, சும்மா எதுவுமே பண்ணாமல் அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த டாஸ்க் யார் பாப்பா? 24 நேரம் மக்கள் பார்த்துட்டு இருக்கான், 2 கோடி பேர் பார்க்குறான், என்ன அவன் நினச்சிட்டு இருக்காங்க. பார்க்குறதே ஒரு எனக்கு தெரிஞ்சு 1 லட்சம் பேர் பார்த்தாலே பெரிய விஷயம்தான் வீக் டேஸில். வீக்கெண்டில் ஒரு 3 லட்சம் 4 லட்சம் பார்ப்பாங்க. பட் வீக் டேஸில் 1 லட்சம் பேர் பார்த்தாலே இந்த ஷோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மற்றபடி ஒரு டிஆர்பி இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப இதாகிடுச்சு. அது இந்த டாஸ்க் கொடுத்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விக்ரமும் எஃப்ஜியும் சும்மா ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அது கூட ஃபன்னாக தான் இருந்தது. அப்பப்போ பேசுகிறது கத்துறது கொஞ்சம் கடுப்பாக இருந்தாலும் okay, it's part of strategy. அது பண்ணக்கூடாது அப்படின்னு இல்லை, இல்லை தூங்கிடும் மொத்தமாக, அட்லீஸ்ட் பேசலாம்னு சொன்னோடனே வினோத் வந்து நான் காணா பாட்டு பாடுவேன்ட்டார். அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரொமோவில் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ப்ரொமோ இன்னும் நடக்கலை. ஓகே, மூணாவது ரவுண்ட் நினைக்கிறேன். ஸோ மூணாவது ரவுண்டில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அடுத்து ஓட்டிங் போயிடுவோம், சரியா? ரெஸ்பான்ஸ் இல்லை, ஒரு எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபரே இல்லைங்கன்னு சொல்லி ஆதிரை கிட்ட சொல்கிறாப்புல விக்ரம்.
விடு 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 கவுண்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மூணாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் மெயினான விஷயம்.
போட்டு கவுண்டிங்ல இருக்காங்க இவங்க.
பாரு கவுண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ன்றான்.
சும்மாவா விடுறானுங்க?
கனி சமங்க வந்து அழகாக அதை கையை அடிச்சுட்டு தட்டிக்கிட்டு ஜெயிச்சிட்டாங்க பார்த்தீங்களா, வேறு லெவலில். இதே ஸ்ட்ராட்டஜி. அப்போ விக்ரம் போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான் பார்வதியை.
டென்ஷன் ஆகாதீங்க சபரி, கூல் டவுன்.
சபரி don't tension சொல்லி ஆதிரையை வந்து வெறுப்பேற்றுறா சபரியை.
மாட்டிக்கிட்டு எடுத்து விடுறது.
ஓகே, இப்போ வினோத் வெறுப்பேற்றுற மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போய் வெறுப்பேற்றிட்டு இருக்கா ஆதிரை. பார்த்தா தெரியுது, சொன்னாங்கல்ல ப்ரொமோவில் பார்வதியுடைய அட்டா பிளான். அடுத்து விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை வெறுப்பேற்றிட்டு இருக்கான். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பாடல்கள் பாடி வெறுப்பேற்றுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, பார்த்தவழி பார்த்தபடியா ஆதிரையை தூக்கிட்டு போயிட்டான், முடிஞ்சு போச்சு. எஃப்ஜே வந்து அமித் ஏதோ பண்ணிட்டு இருக்கான், கை உடஞ்ச மாதிரி. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க? ஆ சொன்னாபாரியா போயிட்டு வினோத் சுபிக்ஸா கிட்ட போய் சோனாபாரி ஆண்டர் ஏம்மா அந்த பாட்டு திருப்பி ஏன் பாடுறீங்க? அப்புறம் அவன் கடல் வழினான்ருவா, பேசாம இருக்கியா போக அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து வெறுப்பேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காணாம வந்து ட்ரிகர் பண்ணி விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இது ஒரு சீசனு. முடிச்சு விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க. சரி, இப்போ இந்த இதில் அஃபீஷியல் ஓட்டிங் வேறு எந்த டைமென்ஷனில் மாறுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கன்னி டீம்லேருந்து கமருதீன் அடுத்து ஆதிரை மாற்றி மாற்றி வந்து நின்றுட்டு இருந்தாங்க, பார்வதி இந்த மாதிரி வந்து போயிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு எப்படிங்க பண்ணலாம்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்ச பிறகு ரைஸ் பண்ணுறாங்க, அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. பிக் பாஸ் ஒன்றும் சொல்ல ஜெயிச்சிட்டான்னு சொல்லி போயிட்டார். நீங்கள் மாற்றுறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணணும்ல அப்படின்னு சொன்னோடனே அமித் அதை சொல்கிறாரு, அதெல்லாம் கன்சிடரேஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு கொஞ்சம் கலகலப்பு ஏற்படுது. என்ன இப்படி பண்ணுறீங்க, அதெல்லாம் சொல்லிட்டு பண்ணலாம், அது நீ கேப்டன்ட்ட கேளு அப்படின்னா பிக் பாஸ் கேளுன்ட்டாங்க. உடனே சரி அதெல்லாம் கேட்க வேண்டாம் திவ்யா சொல்லிட்டாங்க, ஒரேடியாக போயிடும், யாராலும் மாற்றிக்கலாம் நம்ம அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. நல்ல வேலை இதுக்கு சண்டை போட்டு தனியாக வந்து கத்திட்டு இருக்குல்ல, பயந்துகிட்டே இருந்தேன் இதுக்கு ஒரு சண்டை வருமா அப்படின்ட்டு. அது வந்து வரல. அப்புறம் வீடு க்ளீனாக இல்லைன்னு சொல்லிட்டு வினோத்தை வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு, யோ வீடை ரெடி பண்ணியா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அவர் ஓடி வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் போய் பார்வதி வந்தானே, பார்வதி கொஞ்சம் நீ பண்ணு, ஏய் என்கிட்ட எதுக்கு வர, அங்கே போ அப்படின்றான். பார்வதி மிரண்டு போய் ஓடி ஓடி போய் எல்லாருக்கிட்டையும் போய் பாவம் மனுஷன் கஷ்டப்படுறான், ஏன்னா கேப்டனில் ஏதாவது வந்து பண்ணி தாஜா பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் பாவம் மனுஷன் உசுறு கொடுத்து உழைக்கிறாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அப்புறம் வழக்கம் போல் பார்வதி கனி ஜெயிச்சது, விக்ரம் வந்து கலாய்ச்சது, எஃப்ஜே வந்து கலாய்ச்சது, இந்த மாதிரி தான் ஓடிட்டு இருந்துச்சு. மற்றபடி இன்ட்ரெஸ்டிங் எதுவுமே இல்லை. சரி, அன்அஃபிஷியலில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போமா. ஸோ அன்அஃபிஷியலில் திவ்யா முதலிடத்துல சும்மா வேறு லெவலில் இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. 56,000 வாக்குகள் சும்மா பறக்குது வாக்குகள். கமருதீன் வந்து 33,000 வாக்குகள் இரண்டாவது தினம்.
அடுத்து பார்வதி அவர்கள் 30,000 வாக்குகள் மூன்றாவது இடம். அரோரா 26,000 வாக்குகள் நாலாவது இடம். சபரி 23,000 வாக்குகள் ஐந்தாவது இடம். சாண்ட்ரா 20,000 வாக்குகள் ஆறாவது இடம். அமித் அதுக்கடுத்து ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் வந்துடுது. அமித்துக்கு வந்து 14,000 வாக்குகள். அடுத்து எஃப்ஜேக்கு வந்து 14,000 வாக்குகள். கடலோடி நான் 14,000 வாக்குகள். கனி, கடலோடினா சுபிக்ஷா, கனிக்கு 14,000 வாக்குகள். ஆதிரைக்கு 6,800. ஸோ ஆதிரை கண்டிப்பாக வெளியேறது உறுதி. இன்னொன்று வந்து கனி, சுபிக்ஷா, எஃப்ஜே. எனக்கு தெரிஞ்சு கனி சுபிக்ஷாலாம் வந்து ட்ரம்ப் கார்டு விஜய் டிவிக்கு. ஸோ இதில் வந்து மோஸ்ட் ப்ராப்ளி எஃப்ஜே தான் போவான். ஏன்னா அவனும் 14,000 பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை போட்டிங்கில். ஸோ அப்படி இருக்கிறப்ப எஃப்ஜேவை காப்பாற்றணும் உள்ளே வச்சாங்க அப்படின்னா அடுத்த வாரம் தூக்கணும், ஃபேமிலி டாஸ்க் முடிச்சு. இல்லை அவன் டிக்கெட்டு பின்னால் எடுத்துருவான். அதனால் எஃப்ஜேவை இன்னும் ஒரு வாரம் பல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் எஃப்ஜேவா சுபிக்ஷாவா கண்டென்ட் வெயிட்டான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுபிக்ஷா தான் வந்து எனக்கு தெரிஞ்சு வெயிட்டு. அமித்தே கொஞ்சம் கடைசியாக இருக்கார் பார்த்தீங்களா, 14,500, எஃப்ஜே 14,300, சுபிக்ஷா 14,250, கனி 14,230. ஸோ இவங்க என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அதனால் யாருனாலும் தூக்கலாம். ஸோ அமித்தை வச்சுருப்பாங்கன்னு தோணுது எனக்கு. எஃப்ஜே தான் தூக்கணும். ஆக்சுவலாக இதில் எஃப்ஜே தான் வேஸ்ட் பீஸு, அதனால் தூக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறேன். சரியா? பட் கொஞ்சம் கான்ட்ரவர்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த இவனை தூக்குனாங்க பாருங்க, ரஞ்சித்தை. நம்ம நினச்சிட்டு இருந்தோம்ல, இப்போ எப்படி அவங்க பேர் என்னங்க, செம்பருத்தி சீரியல் பண்ணாங்கல்ல, அவங்க பேர் என்ன மறந்து போச்சு டக்குன்னு. அவங்களோட ஹஸ்பண்ட் தானே ரஞ்சித், அவர் வருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் தூக்கிட்டாங்க கரெக்டாக. அந்த மாதிரி கனியை தூக்கினாலும் தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா எவிக்ஷன் யாராலும் ஆகலாம் அப்படின்றதுல இவ்வளோ தான் இருக்குது. அமித், எஃப்ஜே, சுபிக்ஷா, கனி 4 பேரில். ஆதிரை கன்ஃபார்ம்டு, அதை நீங்கள் விட்டுருங்க, சேர்க்காதீங்க. அது போக 4 பேர் எவிக்ட் ஆகிறதுக்கு யாருனாலும் வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்து அஃபிஷியலில் கமருதீன் தான் முதல் இடத்துல இருக்கார். இப்போ வந்துச்சு 5 வந்திருக்கிறேன், அது வரைக்கும் சந்தோஷம். இரண்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ், மூன்றாவது பார்வதி, நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா, ஐந்தாவது சாண்ட்ரா. என்னையா சொல்கிற? எஸ், இதுதான் அஃபிஷியல் ஸ்டாண்டிங். சபரி வந்து இல்லை 5ல். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.